வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி மறுசீரமைப்போட துவங்க போகிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த டூ பாயிண்ட் ஓவில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக அந்த வீடியோ பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. டூ பாயிண்ட் ஓவில் இல்லம் தேடி கல்வி மையங்களை குறைக்க போகிறாங்க, அது தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளுக்கு வட்டார ஒருங்கிணைப்பாளர், அதாவது பிடிசி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டிடிசி, டீச்சர் கோஆர்டினேட்டர் இவங்கெல்லாம் வந்துட்டு இருந்திருப்பாங்க நம்மளுக்கு கைட் பண்ணுறதுக்காக. அந்த பதவியெல்லாம் வந்துட்டு இனிமேல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து அவங்களோட பழைய பணியிலேயே அவங்க தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக புதிய ஒருங்கிணைப்பாளர்கள் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த இடங்களை கம்மி பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து சிறப்பாக இது வரைக்கும் செயல்பட்டிருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து அவங்க டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இல்லம் தேடி கல்வி மையங்கள் இனிமேல் ஐந்து விதமான இடங்களில் மட்டும்தான் செயல்படுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எஜுகேஷனலி பேக்வேர்ட் பிளாக்ஸ், அதாவது கற்றலில் பின்தங்கி இருக்கக்கூடிய மையங்கள் மட்டும் செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மலை பிரதேசங்கள், மலைப்பகுதிகளில் செயல்படக்கூடிய இல்லம் தேடி கல்வி மையங்கள். அடுத்ததாக எங்கெல்லாம் வந்துட்டு கவனம் ரொம்ப அதிகமாக தேவைப்படுதோ, எதுக்கு வந்து முன்னுரிமை தேவைப்படுதோ அந்த மாதிரி மையங்களுக்கு வந்து செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து தேவைப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய ஸ்லம்ஸ் ஏரியா, அதாவது பின்தங்கி இருக்கக்கூடிய பிளாக்ல வந்துட்டு தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து விதமான இடங்களில் மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி மையங்கள் செயல்படும். இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நேராக கால்குலேட் பண்ணி அதுக்கு தேவையான தன்னார்வலர்களையும் தேர்வு செஞ்சு வச்சுருப்பாங்க. அடுத்ததாக முக்கியமான தகவல் என்னன்னு கொஞ்சம் கவனிங்க. உயர் தொடக்க வகுப்பு எடுத்த தன்னார்வலர்கள் இனிமேல் வந்து அவங்களுக்கு மையங்கள் செயல்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. உயர் தொடக்க நிலை தன்னார்வலர்கள் இந்த திட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுவாங்கங்கிறத சொல்லியிருக்காங்க. சப்போஸ் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் தொடக்க வகுப்பு மையங்களுக்கு மாற்றப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அப்பர் பிரைமரி சென்டர்ஸ் நடத்துனவங்களுக்கு வந்து இனிமேல் சென்டர்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. பிரைமரி சென்டர்ஸ் நடத்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் மேலே சொன்னேன் பார்த்தீங்களா அந்த அஞ்சு க்ரைட்டீரியா. ஸோ இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி இதுலேயும் அந்த மையம் செலக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கொடுப்பாங்க. சப்போஸ் தொடக்க நிலை தன்னார்வலர் வந்து சிறப்பாக வகுப்பு எடுக்காமல் இருக்கிற பட்சத்தில் இந்த உயர் தொடக்க நிலையில் சிறப்பாக செயல்பட்ட தன்னார்வலரை இந்த தொடக்க நிலை மையத்துக்கு மாற்றுப் பணிக்கு கொடுப்பாங்க. தொடக்கநிலை வகுப்பு சரியாக செயல்படலை அப்படிங்கிறத எதை வச்சு அவங்க முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, மைய செயல்பாட்டு அறிக்கை பூர்த்தி பண்ணியிருப்பீங்களா அதை வச்சும் இது வரைக்கும் அவங்க அட்டண்டன்ஸ் போட்டிருப்பாங்களே இதை வச்சு இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டார்ஸ் பேசிஸில் தான் வந்துட்டு யார் வந்து கிளாஸஸ் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் முற்றிலுமாக ஆறு டு எட்டு வரைக்கும் எடுக்கக்கூடிய உயர் தொடக்கநிலை தன்னார்வலருக்கு இனிமேல் சென்டர்ஸ் வந்து கிடையாது, அவங்க நடத்த முடியாது. தொடக்கநிலை தன்னார்வலர்கள் மட்டும்தான் நடத்த முடியும். அதுலேயும் யார் வந்துட்டு ஒழுங்காக செயல்படலையோ அவங்களும் இல்லம் தேடி கல்வியிலிருந்து விடுவிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி சரியாக செயல்படாத தொடக்கநிலை மையங்களுக்கு உயர் தொடக்கநிலை தன்னார்வலர்கள் மாற்று பணி கொடுப்பாங்க தேவை இருக்கிற பட்சத்தில். இது வரைக்கும் அப்பர் பிரைமரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்டர்ஸ் கிடையாது, கொஞ்சம் கவலையான விஷயந்தான். நீங்கள் இது வரைக்கும் பிரைமரி சென்டர்ஸ் எடுத்திருக்கீங்க, நல்லா சூப்பராக எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பட் அதுக்கான லிஸ்ட்டு, அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க நடத்தலாம் அப்படிங்கிற முடிவு வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க.
அந்த மாதிரி நீங்கள் மையங்கள் தொடங்கலாம் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சென்டர்ஸ் வந்து ரன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு சேலரி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அறிவிப்பு வந்தவுடனே தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக டூ பாயிண்ட் ஓலேயே நீங்கள் சென்டர்ஸ் நடத்துறதுக்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்பவும் போல் உங்களுக்கு ஒரு சென்டருக்கு இருபது மாணவர்கள் மீதம் தான் வந்து ஒதுக்குவாங்க. உங்களுக்கு தரப்பட்ட மாணவர்களுக்கு எப்பவும் போல் நீங்கள் ஆப்பில் வந்து அட்டண்டன்ஸை ப்ராப்பராக வந்து நீங்கள் போடணும். அவங்க என்னென்ன ஒர்க்லாம் வந்து கொடுக்குறாங்களோ அதை ப்ராப்பராக வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ புதுசாக வந்து இந்த திட்டத்துக்கு இனி தன்னார்வலர்கள் தேர்வு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இருக்கிற மையங்களை குறைச்சிட்டு தன்னார்வலர்களையே மீண்டும் இதே பணியில் அமர்த்தி இந்த திட்டத்தை மறுபடியும் வந்து தொடர போகிறாங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி வந்துட்டு மையங்களை குறைச்சிருக்காங்களே ஒழிஞ்சு முற்றிலுமாக வந்து க்ளோஸ் ஆகலை. ஆனால் உயர் தொடக்கநிலை வகுப்புகளை முற்றிலுமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தொடக்கநிலை வகுப்புகள் மட்டும்தான் ரன் ஆக போகுது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த அஞ்சு விஷயம் ஏதாச்சும் ஒன்றா செலக்ட் ஆகிருக்கணும் அந்த சென்டர். தகவல் எல்லாமே நம்ம சாட் குரூப்பில் தன்னார்வலர்கள் ஷேர் பண்ண நியூஸ் தான். அதே போல் இன்னொரு விஷயமும் வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஐடிகே வந்து சில மையங்களை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அப்போ எந்தெந்த மையங்கள்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின தகவலும் உங்கள் லோக்கல் குரூப்லேயே வந்து உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டே இருங்க. இந்த தகவலை எல்லாம் ஷேர் பண்ண தன்னார்வலர்களுக்கு நன்றிகள். இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே நம்ம சாட் குரூப்பில் மட்டும்தான் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இம்பார்ட்டண்ட்டான நியூஸை நம்ம சாட் குரூப்பில் தன்னார்வலர் ஷேர் பண்ண உடனே நான் உங்கள்கிட்ட விஷயம் வந்து ஷேர் பண்ணிடுறேன். Thank you.